ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசான் மதிப்பிற்கினிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு செவ்வாய் பெயர்ச்சி பன்னிரண்டு ராசிகளுக்கும் என்ன செய்யும் என்பதை தான் பார்க்க போறோம்ங்க. அதாவது கோல்சார பெயர்ச்சி கண்டிப்பா சொல்லணுங்க. கோல்சார பெயர்ச்சி இல்லாம எந்த பலனும் இல்லை, நிறைவு பெறாத விஷயம். யோக ஜாதகத்துக்கு பிரச்சனை இல்லை. நடுத்தரமா உழைத்து பிழைக்கக்கூடியவர்களுக்கு கோல்சாரம் பறிபோடுங்க. இது உணர்ந்தவர்களுக்கு தெரியும். செவ்வாய் ஒன்றரை மாதத்துக்கு ஒருக்கா பெயர்றவர், அது முக்கியமா நம்ம பார்க்க வேண்டிய விஷயம். இப்ப மேச ராசிக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி என்ன செய்யும் என்பதை முதல்ல பார்ப்போமுங்க. மேச ராசிக்கு ராசி அதிபதி செவ்வாய், எட்டாம் அதிபதி செவ்வாய். எட்டாம் இடம்ங்கிறது என்ன? ஆரோக்கியம் இல்லையா? ஆரோக்கியம், அதிர்ஷ்டம், இதெல்லாம் குறிக்கக்கூடியது. அப்ப ராசி அதிபதியும் ஆகிறாரு, எட்டாம் அதிபதியும் ஆகிறாரு செவ்வாய். இந்த செவ்வாய் வந்து இது வரைக்கும் கன்னி ராசியில இருந்து சனியோட பார்வை வாங்கினாருங்க. ஒரு ஜாதகத்துல சனியும் செவ்வாயும் எந்த வகையிலும் தொடர்பு படக்கூடாதுங்க. சில சமயத்துல செவ்வாயை மட்டும் சனி பார்ப்பாரு, அப்படி இருக்கிற அமைப்பும் கூடாது. ரெண்டு பேருமே பார்த்துக்கிட்டா கடுமையா இருக்கும். அவங்க செவ்வாய் சனி பார்த்துட்டா நேருக்கு நேரா பார்ப்பாங்க. நாலாம் பார்வை செவ்வாயுடைய நாலாம் பார்வையும் சனியுடைய பத்தாம் பார்வையும் விழுகும். இந்த சனியும் செவ்வாயும் இருக்கிற இடத்தின் இடத்தை வச்சு அந்த பலனை நம்ம சொல்லணும். கடுமையா ரெண்டு பேர் இருந்தாங்கன்னா பலன்கள் கடுமையா இருக்கும், மிக கடுமையாக இருக்கும். குரு வீடு, சுக்கிரன் வீடு இந்த மாதிரி இடத்துல இருந்து அப்படி பார்த்துக்கிட்டாங்கன்னா கொஞ்சம் கடுமை குறையும். ஆனா செவ்வாய் சனி பார்த்தா கடுமை தான், அது உறுதி. இதுதாங்க கிரக சுபத்துவ பாவத்துவ அமைப்பு. அப்ப மேச ராசிக்கு இந்த செவ்வாய் இதுவரைக்கும் இங்கே இருந்து சனியின் பார்வையை பெற்று ராசியவே பார்த்தாரு. ராசியை ராசி அதிபதி பார்ப்பது சிறப்பு தான். ஆனா சனியோட சம்பந்தப்பட்டு பார்க்கும் பொழுது இந்த நடுத்தர வர்க்கத்துல இருந்து, அதாவது உழைத்து பிழைக்கக்கூடிய மேச ராசிக்கு, மறுபடியும் சொல்றேன், இந்த கோல்சார பலன் மிகுந்த யோக ஜாதகத்துல தெரியாது, அவர்களுக்கு தேவையும் இல்லை. நடுத்தரமான ஜாதகங்களுக்கு கண்டிப்பா பார்க்கணுங்க. அப்ப ஆரோக்கிய குறைவை கொடுத்துருக்கோம், அவருடைய முயற்சிகளை தடை பண்ணியிருக்கோம். நல்லா யோசிச்சு பாருங்க. அந்த செவ்வாய் இங்க இருந்து சனியோட பார்வையை பெற்று ராசியை பார்க்கும் பொழுது சோம்பல் தன்மை, யோகம் இல்லாதது, ஒரு முயற்சியை நாளைக்கு பார்த்துக்கிறோம் அப்படி தள்ளி போடுறது, பண வரவு கம்மியா இருந்தது, இப்படிதான் வந்து சொல்லலாம். ராசி நம்ம தானே. இப்ப நல்லா அற்புதமா மாறி இருக்குங்க. ராசிநாதன் செவ்வாய் குரு பார்வையப்படுறாருங்க. இப்ப கூடுதலா சந்திரன் இன்னைக்கு சந்திரன் அங்க இருக்காருங்க. அப்ப குரு பார்வை இங்க படும் பொழுது மேச ராசிக்கு பாக்கியாதிபதி ராசியை பார்க்கிறாரு அப்படின்னு அர்த்தம். நேத்து பயிற்சி ஆயிருக்கு, ஒன்றரை மாசம் இங்க இருப்பாரு. என்ன நடக்கும்? நீங்க பலமானவங்களா இருப்பீங்க, குடும்பம் சிறக்கும், வருமானம் சிறக்கும், புத்துணர்ச்சி பெறுவீர்கள், ஆரோக்கியம் சீர்படும். குரு பகவான் நல்ல கிரகம், மேசத்துக்கு பாக்கியாதிபதி வேற. அப்ப இந்த செவ்வாயை குரு பார்ப்பது மிக அற்புதமான பலனாகுங்க. குரு பார்த்த செவ்வாய் பத்தாம் இடத்தை பார்க்கிறாரு, தொழில முயற்சி செய்ய வைக்கும், வெற்றிகள் கிடைக்கும். அடுத்து இதே செவ்வாய் ராசியை பார்க்கிற சொல்லிட்டேன், நீங்க பலம் பெறுறீங்க அப்படின்னு அர்த்தம். அதாவது சுபத்துவமான செவ்வாய், சனியின் பார்வை நீங்கிய செவ்வாய் பார்க்கிறாரு ராசியை, நீங்க பலம் பெறுவீர்கள். இரண்டாம் இடத்தை பார்க்கிறாரு. அப்ப பத்தாம் இடத்தையும் இரண்டாம் இடத்தையும் பார்க்கும் பொழுது தனவரவு தொழில் மூலமாக வேலை மூலமாக நீங்க சிறப்பாக இந்த ஒன்றரை மாசம் கண்டிப்பாக இருப்பீர்கள் அப்படிங்கிறது உறுதிங்க. தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன் வேண்டினால் இந்த திரையில தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. கிரக விளக்கத்தோடு அற்புதமாக பலன்களை தெரிந்து கொள்ளலாம். எனது சேனலான Astro sai selvam அப்படிங்கிறதுல பயனுள்ள ஆயிரத்தி நூறுக்கும் மேற்பட்ட வீடியோக்கள் இருக்கு, பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி. ரிஷப ராசிக்கு இந்த செவ்வாய் என்ன செய்யுங்கிறத அடுத்த பதிவில் பார்ப்போம்.